ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Shakthi's lifestyle. இந்த வீடியோ எதை பற்றினா, போன வீடியோனோட தொடர்ச்சி தான், முதியோர் பாதுகாப்பு. அதை பற்றி, முதியோருடைய மனநலன்களை பற்றி நான் போன வீடியோவில் பேசியிருந்தேன். தயவு செஞ்சு பார்க்காம இருக்கிறவங்க போய் பாருங்கள். எல்லா வீட்லேயுமே பெரியவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, சுகரு, ப்ரெஷரு, கை கால் வலி, முழங்கால் வலி, இது மட்டுமே வியாதிகள் கிடையாது. மனநலம் சார்ந்த பிரச்சனைகளும் நிறைய வரும். அதை நம்மளை மாதிரி இருக்கிறவங்க தெரிஞ்சுக்காமல் இருக்கிறோம். இது வந்து எங்களோட அனுபவமாக என்னோட அம்மாவுக்கே நடந்த விஷயங்களை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன் முன்னாடி வீடியோவில். பார்க்காம இருக்கிறவங்க அதை போய் பார்த்துட்டு வாங்க. அதனோட தொடர்ச்சி தான் இது. நாங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம்னு சொன்னேன் இல்லைங்களா? எல்லாருமே அங்கே காலையில் போனவங்க ஈவினிங் வரும்போது மணி நாலு மணி போல் ஆயிடுச்சு. வந்த உடனே பார்த்தா என்னோடய தம்பி வீட்டில் எங்கள் அம்மா வந்துட்டு இல்லை. ஆனால் அவங்க வந்துட்டு பக்கத்தில் போயிட்டு வரேன்னு சொல்லியிருந்ததுனால எப்போவுமே அங்கே போயிட்டு ஈவினிங் வந்து ஒம்பது மணிக்குள்ளே வீட்டுக்கு வந்துடுவாங்க, யாராவது கொண்டு வந்து விட்டுடுவாங்க. அந்த மாதிரி இருந்ததுனால நாங்கள் அதை வந்து சரி அம்மா பக்கத்தில் போயிருப்பாங்க வந்துடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு தம்பி வந்துட்டு இருந்துட்டான். இப்படி இருக்கும்போது ஒன்பது மணிக்கு என் தம்பிக்கிட்டேருந்து எனக்கு ஃபோன் வருது. அக்கா அம்மா அங்கே இது வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வந்தது. இல்லையே, இங்கே வரவே இல்லையே அப்படின்னு சொன்னோன்னே இவன் என்ன பண்ணால், அங்கே பக்கத்தில் எங்கள் சித்தப்பா வீடு பெரியப்பா வீடு எல்லாம் இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, எல்லா வீட்டுகளுக்குமே வரிசையாக ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இவனும் வண்டி எடுத்துகிட்டு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் வண்டி எடுத்துகிட்டு ஒன்பது மணி பத்து மணி இருக்கும் போய் எல்லா வீட்லேயும் விசாரிச்சுட்டு வந்தால் யார் வீட்டுக்குமே எங்கள் அம்மா அந்த அன்னைக்கு போகவே இல்லை. அதனால் இங்கே இங்கே எங்கேயுமே இல்லை அப்படின்னு உடனே என்னோடய மாமா பவானியில் இருக்காங்க, அவங்களுக்கும் நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்குறோம். அங்கே அவரும் வந்து வரலன்னு சொல்கிறாரு. சரி என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு அந்த ராத்திரியே எல்லாருமே ஒரு நாலஞ்சு டூ வீலரை எடுத்துக்கிட்டு எல்லா பக்கம் பக்கம் எல்லா இடங்கள்லையுமே தேட ஆரம்பிக்கிறோம். ராத்திரியிலேயே பனி பதினோரு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேரை போல் பக்கமாக ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ளே அம்மா எங்கேயாவது இருக்காங்களா அப்படின்ட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் நைட் ஃபுல்லாக எல்லாம் தேடி ஒரு மணி ரெண்டு மணி வரைக்குமே தேடி எங்கேயுமே கிடைக்கல. அப்படிங்கிற பட்சத்துக்கு எல்லோரும் வீட்டுக்கு வந்தாச்சு. விடிஞ்சு காத்தால நான் எனக்கு என்னென்னா எங்கேயாவது யாராவது வீட்டில் பக்கமாக போய் தூங்கியிருப்பாங்க தூங்கியிருப்பாங்களா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசிக்கிட்டே இருந்துட்டு வயசானவங்களெல்லாம் பார்த்தாங்கன்னா அவங்கக்கிட்ட ரொம்ப நல்லா நியாயம் பேசிகிட்டு இருப்பாங்க எங்கள் அம்மா. அப்படி எங்கேயாவது தூங்கியிருப்பாங்க அப்படின்ற நினப்பில் நாங்கள் சரி படுங்க காலையில் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு காலையில் எப்படி இருந்தாலும் தூங்கி எழுந்திரிச்சோடனே அம்மா வீட்டுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சிட்ருக்கோம். ஆனாலுமே அடுத்த நாள் மறுபடியும் காலையில் எழுந்திரிச்சு அஞ்சு மணிக்கெல்லாம் போய் வண்டி எடுத்துகிட்டு போய் ஒரு வீடு விடாமல் அம்மா எங்கெங்கே போவாங்களோ எல்லா வீட்லேயும் போய் விசாரித்த வகையில் அம்மா வந்து ஒரு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அங்கே வந்ததுதானே தவிர நேற்றுக்கு பொறுத்த வரைக்கும் வரவே இல்லை அப்படின்ற நியூஸ் வந்து எங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு. அப்புறமா நாங்கள் வந்துட்டு பக்கத்தில் ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் தாண்டியும் வண்டியை எடுத்துகிட்டு போய் அங்கங்கே வேறு இடத்துக்காவது எங்கேயாவது பஸ் ஏறி போயிட்டாங்களோ அந்த மாதிரி விசாரிக்கிறதுக்கும் தேடுறதுக்கும் ஆரம்பிச்சிட்டோம். யாருமே அவங்கவுங்க வேலையை பார்க்கவே இல்லை. எல்லோரும் லீவை போட்டுட்டு எல்லோரும் தேட ஆரம்பித்தாச்சு. சாயந்தரம் அஞ்சு மணி ஆனதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நாங்கள் என்ன நினச்சோம், அம்மா வந்து அடிக்கடி அடிக்கடி நம்ம அங்கே பழைய ஊர் சொல்லியிருக்கேன் இல்லையா, எங்கள் ஊர் அம்மா வளர்ந்தது வாழ்ந்தது அந்த ஊரை தான் எப்போ பார்த்தாலும் சொல்லிகிட்டே இருப்பாங்க. சப்போஸ் அங்கே போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நம்ம வந்து போய் தேடிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த ஊரில் நான், என் தங்கச்சி, தம்பி மூணு பேர்த்துக்கும் தான் அந்த ஊர் நல்ல பழக்கம். அதனால் வெள்ளக்கோவில், காங்கைய போகிற வழியில் இருக்கிற வெள்ளக்கோவில், அந்த ஊருக்கு இது போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்ட்டு கார் எடுத்துகிட்டு போகிறோம். நாங்கள் அந்த அங்கேருந்து அம்மா ஷிஃப்ட் ஆகி கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, இருபத்தஞ்சி வருஷமே ஆயிடுச்சு. ஆனாலும் அந்த அடிக்கடி ஞாபகத்தில் எப்போ பார்த்தாலும் சொல்லிகிட்டே இருக்காங்களே அப்படின்றதுக்காக அம்மா பழசு முதல்ல இருந்த வீடு, அவங்களோட பழைய ஃப்ரெண்ட்ஸ், இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஃப்ரெண்ட்ஸு, அவங்க அந்த மாதிரி இடங்களுக்கு போய் ஒரு நாலஞ்சு இடங்களில் விசாரித்தா அங்கேயும் எங்கேயுமே வரல. அப்புறம் அங்கே ஒரு பெரிய கோவில் இருக்குது, வீரகுமாரசாமி திருக்கோவில்னு சொல்லிட்டு ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு நாங்கள் அடிக்கடி போவோம். அதையும் எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பாங்க, கோயிலில் நோம்பியாமா, தைப்பூசமாமா, மாசி மாதம் தேராமா, போவோணும் போவோணுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு வேளை அந்த கோயிலுக்கு இது போயிருப்பாங்களோன்னு அந்த கோயில் வளாகம் நல்ல பெரிய கோயில் அது, அங்கேயும் போய் சுற்று சுற்றுன்னு சுற்றி எல்லாம் தேடி தேடி நைட்டு போனவங்க தேடி சலிச்சு போய் சரி அம்மா இங்கே எங்கேயுமே வரலை அப்படின்ற இதில் ஒரு இதில் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு சரி நீ இதுக்கு மேலேயும் நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறது தப்பு, நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துர்லாம் அப்படின்ற ஆலோசனையின்படி நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் அடுத்த நாள் காலையில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். போலீஸ் ஸ்டேஷனில் என்ன சொல்லி கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால், வீட்டில் ஏதாவது திட்டுனீங்களா, ஒழுங்காக கவனிச்சுக்கிட்டிங்களா, சாப்பாடு போட்டிங்களா, ஏதாவது அடிச்சிங்களா, மிரட்டினீங்களா, அப்படியெல்லாம் எங்களையும் என் தம்பியும் தம்பி மருமக ம சம்சாரத்தையும் கொஞ்சம் விசாரிக்க ஆரம்பித்தாங்க. அவங்களுக்கு தெரியாது இல்லையா. அப்புறம் நாங்கள் சொன்னோம், இப்படி கொஞ்சம் ஞாபக மறதி இருக்குங்க அவங்களுக்கு, இந்த மாதிரி இதுதான் ஃபஸ்ட்டு டைமு, அதனால் நாங்கள் கொஞ்சம் கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ, அட்ரஸ், அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி போலீஸ்காரரும் சொல்லிட்டாங்க. அதுக்கு அடுத்த க அதுக்கு அடுத்து என்ன நடந்துச்சு அப்படின்றத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும், எல்லாருமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள் இந்த வீடியோவை. ஓகேவா? Thank you.